அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் பொருட்பால் அரசியல், அதிகாரம் பதினாறு, மேன்மக்கள், பெரியோர் இயல்பு கூறுவது. பாடல் எண் நூற்று ஐம்பத்தி ஐந்து. புல்லா எழுத்தின் பொருளில் வருங்கோட்டி கல்லா ஒருவன் உரைப்பவும் கண்ணோடி நல்லார் வருந்தியும் கேட்பரே மற்றவன் பல்லாருள் நாணல் பரிந்து. புல்லா எழுத்தின் பொருளில் வருங்கோட்டி கல்லா ஒருவன் உரைப்பவும் கண்ணோடி நல்லார் வருந்தியும் கேட்பரே மற்றவன் பல்லாருள் நாணல் பரிந்து. கல்வி அறிவு நிரம்பப் பெறாத வீணர்கள் அவையில் நூல்களைக் கல்லாத ஒருவன் பொருத்தமில்லாதவற்றை உரைத்தாலும் அவனது குறைகளைச் சுட்டிக் காட்டினால் அவையில் பலரிடம் அவமானப்பட நேரிடும் எனக் கருதி மனம் வருத்தமுற்றாலும் அமைதியாக கேட்டுக்கொண்டு இருப்பர் அறிவுடையோர். கல்வி அறிவு நிரம்பப் பெறாத வீணர்கள் அவையில் நூல்களைக் கல்லாத ஒருவன் பொருத்தமில்லாதவற்றை உரைத்தாலும் அவனது குறைகளை சுட்டிக் காட்டினால் அவையில் பலரிடம் அவமானப்பட நேரிடும் எனக் கருதி மனம் வருத்தமுற்றாலும் அமைதியாக கேட்டுக்கொண்டு இருப்பர் அறிவுடையோர். நன்றி, வணக்கம்.